ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இன்றைய நாளுடைய அருள்வாக்கு எப்படி நம்முடைய வாழ்வின் செல்வாக்காக மாறப்போகிறது என்பது நாம் கேட்கின்ற இறை வார்த்தையும் சிந்திக்கின்ற இறை வார்த்தையும் செயல்படுத்த முனைப்பும் தான் அது செல்வாக்காக மாறும். அன்புக்குரியவர்களே, கஸ்தூரி மான், அதை பற்றி ஒரு வித்தியாசமான ஒரு குணத்தை படித்தேன். கஸ்தூரி மான் எப்பயாவது திடீரென்று அது ஒரு நறுமணத்தை உணரும். அந்த நறுமணம் எங்கிருந்து வருகிறது, எங்கிருந்து வருகிறது, எங்கிருந்து வருகிறது என்று சொல்லி அது ஓடிக்கொண்டே இருக்கும். அது எங்கதான் வருகிறது என்று தேடிக்கொண்டே இருக்கும். வெறி பிடித்தது போல அது ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் தேடி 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 அது களைப்பாகி அப்படியே அமர்ந்துவிடும். ஆனால் அந்த நறுமணம் எங்கிருந்து வருகிறது என்றால் அதன் உடலுக்குள்ளாக சுரக்கின்ற ஒரு வகையான திரவ அமிலம்தான் நறுமணமாக வருகிறது. ஆக அந்த கஸ்தூரி மான் தன்னிடம் இருந்து வரக்கூடிய அந்த நறுமணத்தை உணராமல் வெளியிலிருந்து தான் எங்கே என்று தேடிக்கொண்டே இருந்ததாம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்வு, மனநிறைவு, உண்மை, சந்தோஷத்தை பல நேரங்களில் வெளியே நாம் தேடிக்கொண்டே இருக்கிறோம். Man's Search in Meaning in Life என்ற ஒரு ஆங்கில புத்தகம், written by the Viktor Frankl, அழகாக சொல்வார், மனிதன் அர்த்தமுள்ள வாழ்வை தேடிக்கொண்டே இருக்கிறான். ஆக அர்த்தமுள்ள வாழ்வை பல பேர் பல இடங்களில் பல வடிவங்களில் தேடுவார்கள். சில பேர் பணம் தான் மகிழ்வு, சில பேருக்கு பதவிதான் மகிழ்வு, இல்லை சில பேருக்கு ஆடம்பரம் தான் மகிழ்வு, சில பேருக்கு சொத்துக்கள் தான் மகிழ்வு, சில பேருக்கு புகழ், பாராட்டுக்கள், பேர், இதுதான் மகிழ்வு என்று அதன் பின்பாக ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதுவல்ல உண்மை. உண்மை என்பது நமக்குள்ளாக அந்த மகிழ்ச்சி இருக்கிறது. அதான் இன்றைய நாளுடைய ரொம்ப அழகான செய்தி. இறையாட்சி என்பது உங்கள் நடுவில் இருக்கிறது. The kingdom of God amidst in you. இறையாட்சி என்பது உங்கள் நடுவில். ஆக இறையாட்சி எப்பொழுது வரும் என்று பரிசேயர்கள் கேட்கிறார். ஆனால் பரிசேயர்கள் கேட்டார்களே தவிர, ஆனால் இறையாட்சி என்ன என்பதை சாதாரண மக்கள் புரிந்து கொண்டார்கள். ஏழைகள் புரிந்து கொண்டார்கள், எளியவர்கள் புரிந்து கொண்டார்கள், ஊனமுற்றவர்கள் புரிந்து கொண்டார்கள், வறியவர்கள் புரிந்து கொண்டார்கள், பாவிகள் புரிந்து கொண்டார்கள், வரித்தண்டவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஏனென்றால் இறையாட்சி என்பது it's nothing but the Messiah. இயேசுதான் அந்த இறையாட்சி என்பதை இயேசுவில் பார்த்தார்கள், கண்டுகொண்டார்கள். ஆனால் பரிசேயர்கள் இன்னும் இன்னும் தன்னுடைய அந்த ஒரு படித்த மேதாவித்தனத்தால் அந்தவர்தான் மெஸ்ஸியா, இறையாட்சி என்பதை உணர்ந்து கொள்ளாமல் மீண்டும் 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 மீண்டுமாக கேள்வி எழுப்பிக் கொண்டு, அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், இதோ அங்கே, இதோ அங்கே என்று சொல்வார்கள். அது அல்ல, உங்கள் நடுவில் இருக்கிறது இறையாட்சி என்கிறார். The kingdom of God is in you. ஆகையால இறையாட்சி என்பது இயேசுதான். இறையாட்சி என்பது இயேசுதான் என்றால் இயேசு நமத்தியில் இருக்கிறார், இயேசு நம்ம கூட இருக்கிறார், இயேசு நமக்காக இருக்கிறார். ஆக அந்த இறையாட்சியின் மதிப்பீடுகள், the values of the kingdom of God, values of the kingdom, அன்பா இருக்கலாம், பாசமா இருக்கலாம், இரக்கமா இருக்கலாம், மன்னிப்பா இருக்கலாம். ஆக இப்படிப்பட்ட இயேசுவின் மதிப்பீடுகளுக்கு நாம் வாழ்ந்து கொடுக்கின்ற பொழுது இறையாட்சியின் மனிதர்களாக நாம் மாறுகின்றோம். ஆக அன்புக்குரியவர்களே, முழு மனித வாழ்வுதான் இறையாட்சி என்றால் அந்த முழு மனித வாழ்வை கொடுப்பதுதான் இயேசு ஆண்டவர். அதனாலதான் யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பத்தாவது வார்த்தை, நான் உலகுக்கு வாழ்வை கொண்டு வந்தேன், அதுவும் நிறைவாழ்வை கொண்டு வந்தேன் என்று சொல்வார். முழுமையான நிறைவாழ்வு. ஆக அன்புக்குரியவர்கள், நம்முடைய வாழ்க்கை எங்கெங்கோ எங்கெங்கோ தேடிக்கொண்டு அதில் அலைந்து கொண்டு இருக்கிற நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அழகான பதில், நம்முடைய வாழ்வின் மகிழ்ச்சி இயேசு ஆண்டவர். முழு மனித வாழ்வு இயேசு ஆண்டவர், நிறைவு இயேசு ஆண்டவர். அதுதான் இறையாட்சி. ஆக இறையாட்சி என்பது இயேசுதான். அந்த இறையாட்சியின் மதிப்பீடுகளின்படி வாழதான் கடவுள் நம்மை அழைக்கிறார். ஆக நமக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைவனை கண்டுகொள்ள. அதனால்தான் கடவுள் இல்லையா, கடவுள் தமிழ் இலக்கணம் என்ன? கட கூட்டல் உள், கடந்து உள்ளே வாழ்பவர். அன்றைக்கு கூட நான் சொன்னேன், நட்டக்கல் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். சைவ சித்தாந்த பாடல். நட்டக்கல், கல் என்றைக்காவது பேசுமாடா நாதன் உள்ளிருக்கையில். கடவுள் உள்ளுக்குள்ளாக இருக்கும்போது கல்லை தெய்வமாக வணங்குகிறேன் என்று சைவ சித்தாந்த பாடல். ஆக அன்புக்குரியவர்களே, கடவுள் நமக்குள் வசிக்கிற, நமக்குள் வசிக்கின்ற கடவுளை கண்டுபிடித்து வாழ்ந்து காட்டுவதுதான் இறையாட்சியின் பண்புகள், இறையாட்சியின் மதிப்பீடுகள். இறையாட்சியின் மதிப்பீடுகளின்படி வாழ நாமும் இறையாட்சியின் மனிதர்களாய், மக்களாய், குடும்பங்களாக வாழ தொடர்ந்து திருப்பலியில் அர்த்தமுள்ள வாழ்வை இயேசுவில் நிறைவு காண தேடுவோம். அதற்கான பதிலை நாள்தோறும் நம்முடைய பக்தி முயற்சியின் வழியாக உகந்த விதத்தில், கடவுளுக்கு உகந்த விதத்தில் வாழ முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.